நீச்சர் மாதர்களே,
அங்கதான்
அவரு
என்னோட பின்னாடி
ஆனா நீச்சர் மாதர்களே,
முனிநாதா
சாமி, மல்லிகை முல்லிகிரி வாட்சுக்கும் மந்திரம் சொல்லப்பட்ட பல விதமான மலர்லாம் கொண்டு வந்து நாங்க பாதத்திலே குமித்து மன்னர்கள் பார்த்த கலவி பட்டு பொடியால தொலைத்து நாங்க எல்லாருமே சேர்ந்து உங்க திருவடி அடிபடுகிறோம்.
இன்று
எங்களை ஆசிரிக்கணும் ஐயா.
பணிகிறோம் சுவாமி.
என் வலிமையால் பிறந்திருக்கிறாய்.
உண்மைதான்.
ஐயா
நீச்சர் மாதர்களே,
இருந்தாலும் இன்றைய தினம் எங்களை படைக்க வைத்த காரணம் என்ன?
இருந்தாலும்
ஏன் படைத்தேன், எதற்காக படைத்தேன்? உடனே அயோத்தி மாநகரத்தை ஆண்டவருடைய அந்த அரிச்சந்திரனிடத்தில் சென்று நீங்கள் ஆடல் பாடல் நீங்க செய்யற நடினை பார்த்து அவன் உன்னுடைய வலையில் விடுவனும்.
அவர் எங்க இருக்கிறாரு?
கானகத்தில் இருக்கிறார். நீங்க சென்று அவனுடைய இதயத்தில் இடம் பெற்று வர வேண்டும்.
இல்லை என்றால் ஒரு பொய் வரை வாங்கி
இல்லை என்றால் ஒரு பொய் வாங்கி வா.
அவரு நெஞ்சில இடம் பிடிக்கிறனா இல்லையோ?
இதயத்தில் இடம் பெற்று வா.
அப்படியா?
இது விஸ்வாமித்திரனுடைய கட்டளை.
சுடுதண்ணியில் விட்டுட்டாரா?
போய் வருகிறோம் சாமி.
புறப்படு, போய் வா.
ஆகட்டும்.
அனைவருமே பாவமாடி தோழி பெண்களா, வரிசையாக பாவமாடி தோழி பெண்களா, மன்னரோட பாதம் காண தாதிமார்களா, வரிசையாக பாவமாடி தோழி பெண்களா. கொஞ்சம்
சொல்லி விடுறீங்க.
ஏய்! ஏய்!
யாருங்க?
யாருங்க?
மன்னராகப்பட்டவர் அரிச்சந்திர மாமன்னரிடத்திலே நளினம் புரிந்து அவர் கொடுக்கும் தன்மானத்தை வாங்கி வயிறு வளர்க்கலான்னு வந்திருக்கிறோம்.
ஆ சரி சரி
நாங்க முகத்தை கழுவலாம்னு
சரி.
உங்க மன்னரை பார்க்க வேண்டப்பா.
இருக்கிறோம்.
ஏ வவுத்த கல்லோட ஏதோ சாணி பவுடர் குடிச்சுமையா?
ஏய், அட அதுலயேப்பா.
ஓய்
இங்க வா. சாணகத்துல இருக்கிற
அம்மா, அரிச்சந்திர மகாராஜா கானகத்தில் இருக்கிறாருமா.
அடிச்சு
அரிசி வாங்குறது சொசைட்டி போய்க்கிறாரு.
சரி, பையன் போய் பாரு.
ஓய் ஐயோ,
ஏ போய்
சரி
ஆ
சொல்லாங்க.
புறப்பட்டு போலாம், கூட்டிட்டு போய் காட்டு.
கூட்டு போய் காட்டா, அது கொஞ்சம் உருவிக்கிட்டு தான் என்ன பண்றீங்க?
ஏய்
ஓய் வா.
போட காரோடு
பையன் போய் பாரு.
அடியே, எங்கடி அவர் என்ன காணோம்?
ஓய்
ஓட்டுப்பா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
அடியே என்ன பாரு காணமே.
நல்லா ஏமாத்தலாம்னே தெரியுறீங்க.
கொஞ்சம்
ஏய்
ஏய்
அன்னவரை இன்னும் வர காணமே.
போய் பாட்டு தான் பாடி தொலைய.
ஆ பாரு. ஆறு தேவடியா.
அம்மா எங்கு வென்று தேடுவானோ?
போடு சாமி, போடு போடு ஆடுதான். அப்படியா?
அம்மா நம்ம தேடி நல்லா பருப்பமாடி.
என்னன்னாலும் சொந்தமா
ஐயோ, அட எங்க தட்டி
மணி 5 மணியா போகுது.
கொஞ்சம்
இப்பதான் மணி 3 நெருங்கிட்டு
கொஞ்சம்
அந்த பக்கம் திரும்பி ஆளுங்க சேர்ல தெரியாது.
நீ வாய் போட்டு கப்புனு சாப்பிட்டு சும்மா ரோமான் பேசக்கூடாதாமா?
நான் தேடி வேணும்.
அந்த மன்னவாரை சாமி காண்பதற்கு
அப்படி அப்படி.
பொய்யா அப்படி போட. எப்படி எப்படி நல்லா மண்ணு வாசு. யாருக்கு?
அடி அம்மா, இந்த நந்தவனத்தெல்லாம் சுத்தி பார்த்தோம், எங்குமே காணவில்லை.
எங்க இருக்கிறாரு உங்க மகாராஜா? எங்க இருக்கிறாரு? சரி சரி
நாங்க எங்கத்தான் தேடுறது?
மாமா, நான்
ஐயோ எனக்கு இப்பயே பார்க்கணும்
ஏன் உங்களை ஓக்கணும்?
ஏய் ஆகுற.
ஓய்,
பார்க்கணும் காட்டுன.
இப்பதானே பாக்குறேன். ஐயோ வேணாமப்பா, அது அவரு அவர்.
ஏன்னா அவரு
உங்க மகாராஜா போய் ஆறு 2 3 பொம்பளை வந்துக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
உங்க முன்னாடி நடனம் ஆடி பொற்காசுகள் கொடுத்தா வாங்கி வயிறு வளர்த்தால் வந்திருக்கிறாங்கன்னு போய் சொல்லு.
போய் சொல்லு போ.
பொன் பொருள் திரவியம்.
மகாராஜா, அரிச்சந்திர மகாராஜா, 3 நடன பெண்கள் வந்திருக்கிறார்கள்.
சும்மா
நடனம் ஆடிவிட்டு உங்ககிட்ட தன் பொற்காசுகள் வாங்கிட்டு போறதுக்கு வந்திருக்கிறாங்க மகாராஜா.
உனக்கு
தன்பானங்கள்.
சத்தியகீர்த்தி,
ஆ
என் மனைவி தவிர மற்ற பெண்களுடைய அழகையோ நடனத்தையோ ரசிக்கும் எண்ணம் எனக்கு கிடையாது.
ஆ ஆ ஆ சரி.
அதனால
மற்ற பெண்களை என் தாயாகவோ என் தங்கையாகவோ என் உடன்பிறப்பாகத்தான் நினைக்கிறேன் தவிர அவர்களுடைய அழகை ரசிக்கும் அளவிற்கு எனக்கு எண்ணம் இல்லை.
ஆ ஆ ஆ சரி. ஆ சரி. சரி.
அதனால நம்பி வந்து விட்டாரா அவர்களுக்கு பொன் பொருளை கொடுத்து அனுப்பு.
ஆ சரி. ஆ அம்மா,
என்ன என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு?
உன் வாயில வச்சு சொன்னாரு.
ஏய்
வெய்ய ஒரு டைம் வச்சு
அம்மா, அவருடைய மனைவி தவிர வேற யாருமே தொடமாட்டாரா.
ஆ
உங்களுக்கு தேவைப்பட்ட பொன் காசுகளை வாங்கிட்டு போய் சொல்லியிருக்கிறாரு.
அட மண்டை,
அடி புண்டா
ஏய் ஏன் இப்படியா பேசுற? ஐயோ ஏய், நாங்களே தொட சொன்னோமா?
இல்ல அவரு. ஆ
என்னதான் பண்ண சொன்னா? நாங்க நடனம் ஆடுவோம், அது ஒரு அமர்ந்து உட்கார்ந்து பார்த்தா போதும், வேற எதுவுமே கிடையாது.
ஆ ஆ
இதுல என்ன தவறு இருக்குது? அது எங்க குல தொழில், இதுல என்ன தவறு இருக்கிறது?
சரி. ஆ மகாராஜா, அவங்களுடைய குல தெய்வம் என்ன தெரியுமா?
என்ன
அவங்க ஆடிக்கிட்டே இருக்கணுமா, நீ பார்த்துக்கிட்டே இருக்கணுமா?
செய்யாத வேலைக்கு
ஆமா,
கூலி வாங்க மாட்டான்.
வாங்குறதில்ல.
வாங்குறது இல்லையா?
அதை தவிர காணிகத்தில் வந்து இருக்கிறோம் உங்களோடு, உங்களுக்கு தான் விருப்பம் இல்லை என்றாலும் உங்களுக்கு விருப்பம் இருக்குதா
ஆ ஆ ஆ ஆ
ஆ ஆ
மந்திரிமார்களுக்கு
மந்திரிமார்களுக்கு?
ஆ ஆமா,
மகாராஜா, அதாவது உங்களுக்கு விருப்பம் இல்லைனாலும் கூட வந்த எங்களுக்கு வேணுங்க, நாங்க பாக்குறோம்
என்ன
அவருக்கு கூட நாலு கட்டிங் வேணுமா?
நடனத்தை.
முசாயம்
ஏய்
என்ன விடுங்க, நான் ஆடிவிட்டு போயிடுறேன்.
அப்படியா?
ஆ ஆ ஆகட்டும்.
உங்களுடைய விருப்பத்திற்காக நடனமாட சொல்.
ஆகட்டும்.
ஆ அம்மா, உங்களோட விருப்பம் எப்படியா அது மாதிரி ஆடுங்க. ஏய் ஆ
சேர் போடு.
பாட்டு போடு.
கண்டிப்பா இருப்பதென்ன?
ஏய் நீ சேர்ந்து ஆடு.
வண்ணமுக கண்டு வர கதையில
மானே கண்ணுங்கிற மானே.
சாமியப்போ வாமியப்பா கதையில மானே.
இங்க வா.
அடடா பின்னி வர கதையில மானே. வந்து வந்த லட்சாத கதையில மானே.
டேய் போ போ, டிராபிக் ஜாம் பண்ணாதீங்க, ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருங்க.
நையாண்டி அடிக்காம
ஐயோ சாமி,
தெரிஞ்சுச்சா தெரியலையா?
டேய் புடுக்கு சிக்கிச்சான்னு கேளு.
சத்தியகீர்த்தி, நடனமாடிய பெண்களுக்கு தேவையான பொற்காசுகளை வாரி வழங்கி அனுப்பிவிடு.
மகாராஜா ஆகட்டும். அம்மா உங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு வேணும்?
ஏய்
கொடுத்து அனுப்பிச்சு விட்றேன்.
கூட எடு பாருங்க.
உன் பையன் எடுத்துட்டு வா.
என் பையன் என் பையன் தேடணும்னா அங்க சேலம் போக முடியாது. அதுக்கு ஒரு ஆளுக்கு என்னம்மா?
இது ஒரு ஆளுக்கு.
இங்க வாங்க.
ஓய் ஆ
உங்க
உன்னுடைய கையில வாங்குவது குற்றம், மகாராஜன் கையில வாங்குவதுதான்
ஆ ஆ
பெருமை
நேர்மை,
பெருமை
அப்படிங்களா?
பெருமை எங்களுக்கு.
மகாராஜா என்னுடைய கையால வாங்க மாட்டாங்களா?
நம்ம கிட்ட.
அப்படி
மகாராஜா கையால தான் வாங்குவாங்களாம்.
தாயே, நீங்கள் ஆடிய நடனத்தை மெச்சித்து பாராட்டி இதில் 1000 பொற்காசுகள் இருக்கின்றன,
ஐயா
அப்படியா
வைத்து நீங்கள் பிழைத்துக் கொள்ளுங்கள்.
ஐயா
சரிங்க, இதை நாங்க வாங்கிக்கிறோம் இல்லைன்னு சொல்ல.
பெற்று போடுங்கள்.
எங்க நடனம் பிடிச்சிருந்துச்சா இல்லைங்களா?
என் மந்திரிகள்
ஆண்டவனே, எத்தனையோ ஊருக்கு நடினம் ஆட போயிருக்கிறோம். வேண்டியமான பொற்காசுகள் கொடுத்திருக்காங்க. அதெல்லாம் எங்க வீட்டுல நிறைய இருக்குது.
சரி.
ஆனா அந்த பொற்காசுக்காக நான் உங்களுக்கு முன்னாடி நடினம் ஆடல. இந்த பெண்களுக்கு ஒரு இதயத்தில் இடம் வேண்டும். உங்க மீது ஆசை வைத்து விட்டோம்.
எங்களுக்கு காசு வேண்டாம், பணம் வேண்டாம், துட்டு வேண்டாம், உங்க மனசுல எங்களுக்கு இடம் வேணும்.
உங்க மேல ஆசை.
தாயே, இந்த வார்த்தை சொல்லலாகுமா?
அவர் என்னுடைய
ஆஹா.
தாயே, எனது தாயே, இந்த வார்த்தை சொல்லலாகுமாயே? வேண்டாம் தாயே. தாயே,
எப்படியா
என் இதயத்தில் என் மனைவியை தவிர மற்ற பெண்களுக்கு இடமில்லை.
இல்லையா?
என் தாயாகவோ என் தங்கையாகவோ என் உடன்பிறப்பாகத்தான் உங்களை நினைக்கிறேனே தவிர என் இதயத்தில் இடம் கொண்டவள் நான் தொட்டு தாலி கட்டிய மனைவி தவிர மற்ற பெண்களுக்கு இடமில்லை.
அதாவது நாட்டியத்தை பார்க்கணும்னு சொல்லிடு, நாங்க போயிடுறோம். நாட்டியத்தை பார்க்கணும்னு சொல்லி நாங்க போயிடுறோம்.
இதயத்தில் தான் இடம் இல்ல, இதயத்தில் தான் இடம் இல்ல.
இல்லை இல்லை, எதையத்தில் இல்லை
எங்க நாட்டியத்தை பார்க்கலன்னு சொல்லி நாங்க போயிடுறோம்.
அப்படியா? இல்லை என்றால் போக மாட்டீர்களா?
போக முடியாது.
முடியாது.
சத்தியகீர்த்தி, அவர்களிடத்தில் உரையாடி கொண்டிருந்தால் காலதாமதமாகிறது.
ஆ ஆ உண்மைதான்.
அதனால அவங்க கொடுக்க வேண்டியது கொடுத்து சீக்கிரம் அனுப்பிவிடு.
ஆ கொடுத்துறேன். ஆகட்டும்
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ குருவே, ஐயோ குருவே, ஐயோ குருவே, ஐயோ குருவே, ஐயோ குருவே. அடி அம்மா, இந்த அடி நம்மளால வாங்க முடியாது.
குருதேவா,
குருதேவா,
நீச்சர மாதர்களே, இருப்பா. ஏன் இப்படி அழுதுகான் சிந்தனையோட வந்திருக்கிற?
ஐயோ ஐயோ,
என்ன காரணம்?
குருதேவா, அந்த நீ சொல்வதை போலவே ஹரிச்சந்திர மாமண்டத்தில் முன்பதாக நடினம் ஆடினோம்.
என்ன நடந்தது? சரி,
நடினத்தை பார்த்தார்கள்.
ஆ
வேண்டிமான பொற்காசுகளை கொடுத்தார்.
ஆ
இதெல்லாம் எத்தனையோ நகரத்தில் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிற சாமி, உன் இதயத்தில் இடம் வேண்டும் எங்களுக்கு அப்படின்னு.
சரி, அதுக்கு என்ன சொன்னான்?
அதனால நாம அடிக்கலாலும் தந்தால் விட்டு அடித்தாரப்பா, தந்தால் வச்சு அடிச்சுட்டார்.
தான் அடைக்காவிட்டாலும் தந்தாலும் விட்டு ஒரு பெண்ணை அடிப்பது மகா குற்றம்.
அடிச்சுட்டாருங்க.
எங்க இருக்கிற அந்த ஹரிச்சந்திரன்?
அதோ இருக்கிறார்.
புறப்படுப்போம். ஹரிச்சந்திரா, வாருங்கள். இப்ப
ஐயனே,
நீச்சர மாதர்கள் என்ன செய்தீர்கள்?
நீச்ச மாதர்கள் நடனம் ஆடினார்கள். நடனத்தை பாராட்டி பொன்பொருளை கொடுத்து மறுத்தார்கள். இவர்களிடத்தில் வாதாடி கொண்டிருந்தால் காலதாமதம் ஆகுமே என்று என் மந்திரியிடத்திலே சொல்லி அவர்களுக்கு என்ன வேண்டுமோ கொடுப்பதை கொடுத்து அனுப்பு என்று சொன்னேன்.
கொடுப்பது கொடுத்து அனுப்புன்னு சொன்னேன்.
ஆமா, என்ன
ஆனா மந்திரி என்ன செய்தான்? பெண்களை அடித்தது மகா குற்றம் என்ன?
அடி மேல அடி வைத்து விட்டார்கள்.
கை தொட்டு அடிச்சு.
அடியான அடி அடித்து சித்திரவதை செய்து விட்டான்.
சத்தியகீர்த்தி, நான் என்ன சொன்னேன்?
மகாராஜா. நீங்க கொடுக்க வேண்டியதை கொடுத்து அமுச்சு விடுன்னு சொன்னீங்க. நான் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது நான் ஆளுக்கு நாலு வச்சு அமுச்சு விட்டேன்.
மகாராஜா, தான் அடிக்கவில்லை தந்தாலும் விட்டு அடிப்பது மகா பெரிய குற்றம். பெண் அடிப்பது குற்றம் குற்றமே.
ஐயா, தான் அடிக்கவில்லை என்றாலும் தன் மந்திரி அடித்த குற்றத்திற்காக என் இதயத்தில் இடத்தை தவிர வேறு எதை கேட்டாலும் இதற்காக தருவேன்.
என்ன சொல்ற? அப்படியா?
ஆம்,
நிச்சயமாக, உண்மையாக, சத்தியமாக, எதை கேட்டாலும் தர சுவாமி கேளுங்க.
நிச்சயமாக, உண்மையாக, சத்தியமாக தருகிறேன்.
நாட்டை கேட்டா கூட கொடுப்பாயா?
எதை கேட்டாலும் தருவேன்.
அப்படியா?
ஆ,
வாங்க. இப்படி இந்த நாடு நகரம் பொன் பொருள் அனைத்தும், ஆடை ஆபரணம் அனைத்தும் இந்த நீச்சமார்களுக்கு சொந்தமே.
ஆடி ஆவரணம் அழுத்தமே
கையெழுத்து போட்டுக்கோ.
எங்களுக்கு
என்று பட்டையும் எழுதி கையெழுத்து போட்டு கொடுங்க.
உண்மைதான்.
உண்மைதான்.
இல்லைன்னா இல்லை என்று சொல்லிவிடு. நாங்க
பாக்கல சொல்லி விடுங்க.
போறோம்.
ஓடத்த கொட்டைக்கு நிலம ஓடிச்சு வாங்குற.
சரி.
புடத்த கொண்டு புடத்த கொட்டை.
ஏன்னா இல்லை என்று ஒரு வார்த்தை சொல்லிவிட, நான் போய் வருகிறேன்.
தாயே, ஐயா அரிசி, என் மந்திரி செய்த குற்றத்திற்காக நான் என் நாடு நகர நவநீத செங்கோல், ஆடை ஆபரணங்கள், பொன் பொருள் அனைத்தும் இந்த நீச்ச பெண்களுக்கு தருகிறேன்.
என்ன அப்படின்னு கையெழுத்து போட்டு கொடுக்கணும்.
கையெழுத்து
பட்டையும் எழுதி கையெழுத்து போட்டு தர வேண்டும்.
இவை அனைத்தும் இந்த பெண்களுக்கே சொந்தம் என்று கையொப்பம் போடு.
எல்லாமே கழட்டி கொடுக்கணும்.
குடகுரி அயோத்தி நகரம் இன்று முதல் நீச்ச மதர்களுக்கே சொந்தம்.
அப்படி கேளுமா.
மகாராஜா ஸ்ரீ மகா கணம்பொருந்திய குடகிரி அயோத்தி மாநகரை ஆண்டு வரக்கூடிய திருச்செங்க மகனாகிய ஹரிச்சந்திரன் எழுதி கொடுக்கின்ற முச்சலிக்க பத்திரிகை என்னவென்றால், முச்சலிக்க பத்திரம் என்னவென்றால், தான் அடிக்கவில்லை என்றாலும் தந்தால் அடித்த குற்றத்திற்காக, மந்திரி அடித்த குற்றத்திற்காக நாடு நகரம் நவநீத செங்கோல், பொன் பொருள் பூச்சக்கர குடை,
ஆ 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
கொடை
ஆ ஆ ஆ ஆ
ஆடை ஆபரணங்கள், ஆணிமுத்து கோட்டு அனைத்தும் இந்த நீச்ச பெண்களுக்கே சொந்தம்.
சொந்தம்.
இப்படிக்கு ஹரிச்சந்திர மன்னன்.
ஆ
கொண்டா.
ஆகட்டும்.
நீச்சல் மாதர்களே, அதை வாங்கிக் கொள்ளுங்கள்.
கொண்டாங்க, வாங்க, பேங்க்ல போட்டுக்கிறேன், பத்திரமா இருக்கட்டும்.
நான் தேவைப்படும் போது உங்களை அழைக்கிறேன், சென்று வாருங்கள்.
சரி, ஆடை ஆபரணம் அனைத்தும் தானே சொந்தம். ஆடை கழட்டவே கொடுக்கல.
ஆடை
அனைத்தும் எழுதி கொடுத்தாய்.
உண்மைதான், அதையும்
நீ அணிந்திருப்பதும் கொடுத்துதானே ஆக வேண்டும்.
அனைத்தும் கொடுக்கணும்,
கொடுத்துதானாகணும்.
அதுவும் தானே பத்திரத்தில் இருக்குது. ஆடை ஆபரணம் ஆடிமித்து கோட்டு எல்லாம் தானே எழுதியிருக்காங்க.
ஒண்ணு கூட விடக்கூடாது. கொடுத்தா கொடு, இல்லை இல்லை என்று சொல்லிவிடு.
இல்ல இல்ல போறோம்.
வாங்க போலாம். இல்ல
கொடுக்கிறேன், கொடுக்கிறேன் ஐயா,
இல்லைன்ட்டாரு. இல்லைன்ட்டாரு, இல்லைன்ட்டாரு, இல்லைன்ட்டாரு.
இல்லை இல்லை என்று ஒரு வார்த்தை சொல்லிவிடு.
கொடுக்கிறேன் ஐயா.
நீச்சல் மாதர்களே,
ஆமா தான் தடுக்கிறான்.
ஐயா ஐயோ
எழுப்பிடு, எல்லாத்தையும் எழுப்பிடு, எல்லாத்தையும் எழுப்பிடு.
ஐயா எழுப்பிடு எழுப்பிடு. ஒரு பூச்சக்கர சாமி எங்க குடியும் தந்தி
கழட்டு கழட்டு சீக்கிரம்.
ஐயா செய்யாதே சாமி குற்றத்துக்கு
கழட்டு கழட்டு நல்லா கழட்டு.
என் செல்வத்தையும் சாமி நான் கொடுத்தேன்.
போடா இல்லைன்னா உட்கார்றா.
அந்த வேலையில ஆகாது, நல்லா கழட்டு.
இந்த மன்னனை பின்னு வர சாமி நான் சொன்னேன்.
கழுத்து மணிக்கு அது மணி
ஏமா காதுல தோடுக்குது பாருமா.
கழட்டுற கழட்டுறோம்.
ஏன் மணிமா கொட
கழட்டு கழட்டு.
ஐயா நான் கொடுத்தேன்.
அரிச்சந்திர பண்ண ஏன் உனக்கு இதெல்லாமே சரியா?
என் நாடு நகர நவநீத செங்கோல் பொன் பொருள் பூச்சக்கர குடை அங்கு வைத்திரம் ஆணிமுத்து கோட்டு செங்கோல் அனைத்தும் நீச்ச பெண்களுக்கே சொந்தம் என்று எழுதி கொடுத்து விட்டேன்,
பொன் ஏம்மா அர்ச்சனை பண்ண
இப்போ ஒண்ணு கட்டு
கொடுத்து விட்டேன்.
இப்ப மட்டும் ஒண்ணு கெட்டு போல.
இல்லை என்று ஒரு வார்த்தை சொல்ல நாங்க போய்கிட்டே இருக்கிறோம்.
அப்படி இல்ல,
அந்த வார்த்தை
எல்லாம் வாங்கிட்டு இன்னும் நான் போறேன் போறேன்னு நிக்கிறேன்.
சாமி, அந்த வார்த்தை என் நாவினால் இதுவரை வந்ததே கிடையாது. இல்லை என்று யாருக்குமே சொன்னது கிடையாது.
உன் நாவில ஒரு வார்த்தை சொல்லிவிடு, நான் போய் வருகிறேன்.
ஐயா, அப்படிப்பட்ட வார்த்தையே வராது.
அனைத்தும்
அது கூட வேண்டாம், யாருக்குமே கிடையாது. என்ன மட்டும் உங்க மனசுல இதயத்துல வச்சுக்கிறேன்னு சொல்லுங்க, ஒண்ணும் கிடையாது.
ஒரு வார்த்தை.
என்ன மட்டும்.
என் மனைவியை தவிர மற்ற பெண்களுக்கு என் இதயத்தில் என் உள்ளத்தில் இடமில்லை.
சரி, உனக்கு இதே கதிதான்.
என் புருஷன் ஊர் மேல போயிட்டான், உன் புருஷன் தான் அடுப்பே சட்டை.
என்ன
ஹரிச்சந்திரா,
கொஞ்சம் தானே கேக்குறோம், மன்றாடி கேக்குறோம்ல.
இவை அனைத்தும்
முடியாதம்மா.
அப்படியா? சரி, உனக்கு கதி இதேதான். நாங்க போய் விட்டுமா?
ஆனா நீச்ச மாதர்களே அனைத்தும் பெற்றாய்.
ஐயா ஐயா, ஆஹா, எல்லாமே எங்களுக்கு சொந்தம், எங்களுக்கு சொந்தம்.
நாடு நகரம் சொத்து அது அனைத்தும்.
ஆண்டி கோலத்தில் நிற்கிறார் ஹரிச்சந்திரன்.
சரி, நான் உங்களை எப்பொழுது அழைக்கிறேனோ அப்பொழுது வர வேண்டும்.
ஆஹா, அப்படியே ஆகட்டும்,
ஆகட்டும்,
புறப்படு.
போய் விட்டுங்களா?
இருப்பா.
சாயங்காலம் பெண்ணாகரம் வந்துடுறோம்.
ஹரிச்சந்திரா, அந்த நீச்ச மாதர்களுக்கு நீ எப்படி கையெழுத்து போட்டு கொடுத்த? கையொப்பம் எப்படி போட்டு கொடுத்தாய்?
நாடு நகரன் அவனிது செங்கோல். ஐயா, என்ன கேட்கிறாய்?
அனைத்தும் எழுதி கொடுத்துட்ட. இப்படி வாருங்கள். நான் உன்னிடத்தில் மதிதிதி யாகம் செய்வதற்கு பொன்பொருள் உன்னுடைய நாட்டிலே கொடுத்தேன் அல்ல, அதனால இப்பொழுது அந்த பொன்பொருள் எனக்கு தேவைப்படுகிறது, எடுத்து பாருங்க.
சத்தியகீர்த்தி, ராஜமுத்திரை வைத்து அதிதி யாகத்திற்கு தேவையான பொன்பொருளை வைத்தாய் அல்லவா?
ஆமா ஆமா ஆமா, இந்த உடனே எடுத்துக்கொண்டு
அதை எடுத்து வந்து கொடுத்து விடு.
ஓடு, பட்டார் பட்டார் பட்டார்னு வரணும்.
முதல்ல அங்கெல்லாம் வாய் போகாத, அங்க போகாத வேலைக்காது. எல்லாம் அதெல்லாம்
வர ராஜமுத்திரை வச்சிருக்கிறோம்,
எடுத்துக்கொள்ளுங்கள்.
இந்த பொன்பொருள் எந்த நாட்டில் இருந்தது?
என்னுடைய நாட்டிலே
அந்த நீச்சல் மாதர்களுக்கு நீ எப்படி கையெழுத்து போட்டு கொடுத்த?
நாடு நகர நவநீதை செங்கோல் பொன் பொருள் பூச்சக்கர குடை அங்க வஸ்திரம் ஆணிமுத்து கோட்டு ஆடை ஆபரணங்கள் அனைத்தும் அந்த நீச்ச பெண்களுக்கே சொந்தம் என்று எழுதி கொடுத்தேன்.
அனைத்தும் நீச்சல் மாதருக்கு சொந்தம் என்று எழுதி கொடுத்த. நாடே அவங்களுக்கு சொந்தம் என்றால் நாட்டில் உள்ள பொன்பொருள் யாருக்கு சொந்தம்? நாட்டில் உள்ள பொன்பொருள் யாருக்கு சொந்தம்?
அந்த நாட்டுக்கு சொந்தமானவங்களுக்கு தான்,
அந்த நாடு இப்ப யாருக்கு சொந்தம்?
நீச்ச பெண்களுக்கு.
இது அவருக்கு தான் சொந்தம்,
அடுத்த பொருள
எனக்கு தேவைப்படாது. அதனால நான் கொடுத்த பொன்பொருள் எங்கே? இப்பொழுது மதிதியாக செய்வதற்கு எனக்கு பொன்பொருள் தேவைப்படுகிறது. கொடுத்தா கொடு, இல்லைன்னா இப்ப கூட ஒண்ணும் கட்டு போல. இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்லு, நான் போய் வருகிறேன்.
ஐயா ஐயா தருகிறேன் ஐயா, தருகிறேன் ஐயா.
என்ன சொல்ற? என்ன தரியா?
ஐயா, அதாவது ராஜ கடுவு 48 நாள்.
எப்ப கொடுக்குற? சரி, 48 நாள்.
எவ்வளவு? அதுல கால் மண்டலம் 16 நாள்.
16 நாள்.
ஒரு 16 நாட்கள் கெடு கொடுத்தால் 16 தினங்களுக்குள்ள எப்படியாவது நான் உன்னுடைய கடனை அடைத்து விடுகிறேன் ஐயா,
இவ்வளோ தின்னுபிட்டு இன்னும் கேட்குற சொத்து சுகம் எல்லாம் வாங்கிட்டு.
ஒரே ஒரு வார்த்தை இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்றது ஏன் விடு பாடு? ஏடா?
ஆ
கொடுத்து விடுகிறேன் ஐயா,
அப்படியா?
கொடுத்து விடுகிறேன். 16 தினங்கள் மட்டும் எனக்கு கொடுத்தால் போதும், கொடுத்து விடுகிறேன்.
வாய்தா கொடுத்தா நிச்சயமா கொடுப்பேன். நட்சத்திர தரகரே, இப்படி வாருங்கள்.
ஆ
நான் முன்னம் மதிதிதி ஏகத்துக்கு தேவையான பொன்பொருள் சேகரிக்கணும்.
ஆ
அதனால அங்கேயும் ஓடி நான் இன்னும் உன் பின்னாடி வர முடியாது. வர நட்சத்திர தலைவர் இருக்கிறார், அவரிடத்தில் சென்று பொன்பொருள் திரவியங்கள் வாங்கி வா.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
முடிந்தா பொன்பொருள் வா, இல்லை என்றா அவரிடத்தில் ஒரு பொய் வாங்கி வா. நான் போய் பொன் பொருள் சேகரிக்கிறேன்.
ஆ
என்ன சொல்ற? இதான் நட்சத்திர தலைவர்.
ஆகட்டும் ஐயா.
ஆ
போய்
ஆ மகாராஜா
ஒரு பொய் வாங்க முடியலையா? அவன் கிட்ட ஒரு பொய் வாங்க முடியல. உன்னை அப்புறம் பார்த்துக்கிறேன்.
ஓடு பார்த்தா கொடுத்தா கொடுடா, இல்லடா இல்லன்னு சொல்லிட்டு போடா. கொடுத்தா கொடுடா, இல்லடா இல்லன்னு சொல்லிட்டு போடா. ஏ வெள்ளக்கண்ணியா
கொடுத்தால் கொடி, இல்லை என்றால்
இல்லன்னா இல்லன்னு சொல்லிட்டு இல்லன்னு சொல்லிட்டு போ.
பொய்யை ஏதாவது ஒண்ணு சொல்லுங்கிற.
ஆ ஆமா
அப்படியெல்லாம் என் வாயால வராது.
சரி.
தருகிறேன் ஐயா.
ஆ
அதனால இப்ப என் கையில நாடு இல்ல, நகரம் இல்ல, சொத்து இல்ல, சுகம் இல்ல, பொண்ணு இல்ல, பொருள் இல்ல, பூச்சக்கர கொடை இல்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நாடு நகரங்களை எல்லாம் இழந்து ஒண்டி ஒருவனா ஒரு மரத்தோப்பா தன்னந்தனிமையா தனியாளா தவித்து நிற்கிறேன்.
சரி சரி. ஆ சரி.
நாடாளும் மகாராஜனுக்கு இந்த நிலைமையை பார்த்தாயோ?
ஆ
அதனால கையில் காசு இல்ல கொள்ளக்கார வரைக்கும் வரைக்கும் என்ன அப்படி பாத்துக்கிறாங்க.
ஆ ஆ அந்த வேற தொப்புளு கிழங்கு போடணும் முடியாது. ஆ
நல்ல
அதனால கையில் காசு இல்ல, கடைக்கு யாரும் இல்ல.
ஓய் ஆ ஆமா.
இதோ ஆணா பிறந்த அப்பமார்களும் பெண்ணா பிறந்த தாய்மார்களும் இருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆமா.
நாடாளும் மகாராஜனுக்கு இந்த நிலைமையா என்று அவர்கள் தர்மம் கொடுத்தால் அந்த தர்மத்தை வைத்து இந்த மாமுனிவருடைய கடனை அடைத்து விடுவேன்.
உண்மை அதான். ஆ ஆ ஆ உண்மைதான்.
அதனால மடியேந்தி கையேந்தி ஒரு பிச்சைக்காரனை போல ஒரு நாடாளும் மன்னன் பிச்சை ஏந்தி பிச்சையாக கையேந்தி மடியேந்தி பிச்சை கேட்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தலை காக்கும்,
தர்மம் காசு போட்ட கர்மம் தொலையும், பணம் போட்டா
கரும்பு தொலையா, பாம்பம் தொலையா.
பாவம் போகும்.
பாவம் தொலையும்,
ஆ
ஆமா
துட்டு போட்டா தோஷம் தொலையும்.
ஆமா.
அதனால கையேந்தி பிச்சை என்று கேட்கிறேன்.
ஆ ஆ
பாருங்க மகாராஜா அவர்களே,
ஒரு நாடாள அரசனுக்கு என்ன நிலைமைன்னு பாத்துக்காங்க. ஏதோ உங்களுடைய கையில.
நம்ம வீட்டுல இந்த மாதிரி கஷ்டம் வரக்கூடாதுன்னு நினைச்சு
ஆமா, யாருக்கு இந்த நிலைமை வரக்கூடாது.
ஐயாங்க அயோத்தியோ சுவாமி ஆளு மன்னா ஐயோ நாமதிக்கு ஜாமீனாலான ஐயோ தெய்வமே, ஐயோ நாடிலந்தீ ஐயா நகரிலந்தீ.